அருணகிரியார் சொன்னார், முருகா, நான் உனக்கு மந்திர மணிமாலை புனைய வேண்டும். அந்த மந்திர மணி மாலைக்கு குஞ்சமாக மனசு என்ற தாமரையை வைத்து ஆசை கூர் பக்தனேன் மனோ பத்மமான பூ வைத்து நடுவே அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி, நாவிலே அன்பு என்ற நூலை கொண்டு இந்த மாலையை நான் புனைய வேண்டும். ஆசை கூர் பக்தனேன் மனோ பத்மமான பூ வைத்து நடுவே அன்பான நூலிட்டு நாவிலே சித்திரமாகவே கட்டி ஒரு ஞான வாசம் வீசி பிரகாசியா நிற்ப மாசிலோர் புத்தி அழிபாட மாத்ருகா புஷ்பமாலை கோல பிரவாள பாதத்தில் அணிவேனோ. பிரவாளம்னா பவளம், பவளம் போன்று சிவந்த திருவடியிலே மாத்ருகா மந்திர மணிமாலையை கட்டி புனைகின்றேன் என்று அருணகிரியார் திருப்புகழ சொன்னார். அந்த 51 அட்சரங்களுக்கு தான் 51 அனுபூதி. ஆடும் பரியிலே தொடங்கி குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே என்று சொல்லு. எத்தனை எத்தனையோ தத்துவங்களை எல்லாம் இந்த அனுபூதியிலே சுவாமிகள் சொல்லியிருக்கிறார். சும்மாயிரு என்று எம்பெருமான் அருணகிரியார் உபதேசம் பண்ண உடனே அம்மா பொருளொன்றும் அறிந்திலேன். 36 கருவிகளில் இருந்து கழன்று தன்னந்தனியாயிருக்கின்ற இடத்தை தன்னந்தனி நின்றது தான் அறிய இன்னம் ஒருவர்க்கு இசைவிப்பதுவோ. அந்த தனிமையில தான் இனிமை இருக்கின்றது. கருவி கரணங்களிலிருந்து கழன்ற இடம். துன்பத்துக்கெல்லாம் காரணம் அவா. அவா இல்லார்க்கு இல்லாகும் துன்பம்னாரு திருவள்ளுவர். ஆசையை படப்பட துன்பம் வரும், ஆசை விட விட இன்பம் வரும். அருணகிரியாருக்கு ஆசா நிகழம் துகளாயின. தூசா மணியும் துகிலும் புனைவாள் நேசா முருகா நினதன் பருளால் ஆசா நிகழம் துகளாயின பின் பேசா அனுபூதி பிறந்ததுவே. இப்படி இந்த 51 அட்சரங்களுக்கு 51 பாடலாக பாடிய இந்த கந்தர் அனுபூதியை எல்லாரும் பூஜையிலே ஓத வேண்டும். ஓதுவாருக்கு தீது தீரும்.